ஆனா பாடல்கள்னா எப்படிங்கய்யா கொடுக்கணும்? இந்த பாட்டெல்லாம் கேட்டு எங்க வீட்லயே ச ஒரு சண்டைன்னா பாத்துக்கங்களேங்கய்யா. போன வாரம் புதன்கிழமை எனக்கு கல்யாண நாள். கல்யாண நாள் அதுவுமா தங்கக்குட்டி உனக்கு என்னடா வேணும்னு, எப்பயும் தங்கக்குட்டி செல்லக்குட்டி தாங்கய்யா கூப்பிடுவாரு. உனக்கு என்னடா தங்கம் வேணும்னாரு. சர்ப்ரைஸாக கேட்டால் ஏதாவது வாங்கி தருவாருன்னு சொல்லிட்டு, மாமா மாமா நான் சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்கேன்னு எல்லாரும் சொல்லிக்கிறாங்க. என்ன நான் சிரிச்சா ஸ்னேகா மாதிரி இருக்கேன்னு சொல்லிக்கிறாங்க, அது மூணு அடுக்கு ஜிமிக்கி போட்டால் நான் அம்பூட்டு அழகா இருப்பேன்னு கௌதமி எல்லாம் சொல்லிக்கிறா மாமா அப்படின்னு இல்லை, நான் போய் பூ வாங்கிட்டு வரேன்னாரு. இந்த மனுஷன் எத்தனை கல்யாண நாளானாலும் இவருக்கு புத்தியே வராது போல இருக்கு. நம்ம கம்மல் நல்லா இருக்குன்னு சொல்றோம், இவர் போய் பூ வாங்கிட்டு வரேன்ட்டு போறாரேன்னு பாக்குறேன்க்கா. உண்மையாவே மூணு அடுக்குல சிமிக்கி வாங்கிட்டு வந்துட்டாரு. எனக்கா அவ்வளோ சந்தோஷம். இப்படி வச்சு பாக்குறேன், இப்படி வச்சு பாக்குறேன், இப்படி வச்சு பாக்குறேன், ஸ்னேகா மாதிரியே இருக்கேன்னா பாருங்களேன். நான் உடனே சந்தோஷத்துல சொன்னேன், மாமா மாமா நான் கேட்ட உடனே இப்படி நீங்க வாங்கிட்டு வருவீங்கன்னு தெரிஞ்சிருந்தா நான் ஒரு காரே கேட்டிருப்பேன் மாமாங்கிறேன். என்ன உங்க அப்பனா கவரிங்ல கார் செஞ்சு வித்துக்கிட்டு இருக்கிறாருன்னு கேக்குறாருங்க.
ஆ
அப்ப இந்த அளவுக்கு போய்கிட்டு இருக்கேங்கய்யா. ஆனா அந்த காலத்துல தமிழை வளர்த்தாங்க இல்லைங்கய்யா, தமிழை வளர்த்தாங்களே.
ஆஹா,
அடாடடாடா, காட்டுக்குள் தேனீக்கள் கூட்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவன் கண்ணதாசன். கவியரசர் கண்ணதாசனுடைய புகழ் மாலை பாடலங்கய்யா. என்ன அழகா தேன் தேன் தேன்னு கொடுத்தாங்களேங்கய்யா.
கண்ணதாசன்.
ஆமாங்கய்யா.
பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இவளென மலைத்தேன். பார்த்தேன் சிரித்தேன் பக்கம் வர துடித்தேன் உனைத்தேன் என நான் நினைத்தேன் அந்த மலைத்தேன் இவளென மலைத்தேன்.
நல்ல கைகள் தட்டுங்க பாப்போம்.
தமிழ் தமிழ் விளையாடுச்சு.
எத்தனை வார்த்தைகள்ங்கய்யா. காய் காயின்னு கொடுக்குறாங்க பாருங்க. அத்திக்காய் காய் காய் அலங்காய் வெண்ணிலவே எட்டை காய் நீயாயோ சவுண்டு தான் கேட்கலையே. காய் காய் காய்னு கொடுக்குறாங்களே, இன்னைக்கும் காய் காய்னு இவங்க கொடுத்துருக்குறாங்க. அவங்க பாட்டு அவங்க பாட்டு என்ன அர்த்தம்னே தெரியாம என்னோட குட்டி செல்லங்கள்லாம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. ஸ்னாப் சாட்ல போடலாம், ஷேர் சாட்ல போடலாம், இன்ஸ்டாகிராம்ல கூட ரீல்ஸ் கூட போடலாம். ஆனா இன்னும் பத்து வருஷம் பதினஞ்சு வருஷம் சென்று அந்த வார்த்தைகளுடைய அர்த்தம் கேட்கும் பொழுது, ஏம்மா நீயாவது சொல்றது இல்லையாம்மா, இந்த மாதிரி தப்பான பாட்டுக்கெல்லாம் நான் ரீல்ஸ் போட்டிருக்கேனே ஆடி இருக்கனேன்னு கண்டிப்பா ஃபீல் பண்ணி கேட்பாங்க. அதே மாதிரி ஃபீல் பண்ற மாதிரியான பாட்டு தான் காய் காய் உங்க பாட்டு. புளிப்பா புளியங்காய்வ போடவ கட்டுன வெள்ள தே தேவதர்ஷினி நல்ல நல்ல பாட்டுக்கு எங்க பாட்டெல்லாம் கேட்கணும். நல்ல நல்ல பாட்டுகளா கேட்கும் பொழுது உங்க நல்ல ஒரு தமிழ் பேச்சாற்றலுக்கும் அந்த குழந்தை கேட்டு கேட்டு நல்ல நல்ல செவி ஞான திறமை வரும். நல்ல ஒரு கேள்வி ஞானம் நல்லா கிடைக்கும். நல்ல நல்ல விஷயங்களை படிக்கணும்னு அதுக்காக தான் சொன்னாங்க. அதனாலதான் புராண இலக்கியங்கள் இதிகாசங்கள் எல்லாத்தையும் கொண்டு வந்து பாடல்கள்ல கொடுத்தாங்க. வெறும் எட்டாம் வகுப்பு படித்திருந்த கவியரசர் கண்ணதாசன் ஐயா அவர்கள் ஒன்றுமே படிக்காத மக்களுக்கு கூட எழுதிய பாடல்கள் தான் இன்றைக்கு பிஹெச்டிக்கு மேல அந்த அளவுக்கு விஷயங்கள் இருக்குன்னா, இன்னைக்கு பிஹெச்டி முடிச்சுட்டு எல்லா ஆபாசமான வரிகளையும் நீங்க கொடுத்துட்டு உட்கார்ந்துருக்கிறீங்களே.
சாபாஷ் சாபாஷ்.
என்ன பாட்டுமா கௌதமி நீங்க கொடுத்துருக்கிறீங்க? இத்தனோண்டு மொத்தத்தில் இஷ்டம் இருக்கா, இல்ல இங்கிலீஷ் மொத்தத்தில் கஷ்டம் இருக்கா? இத்தனோண்டு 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 இத்தனோண்டு, அது என்ன இத்தனோண்டு முத்தம் தெரியவே இல்லை, சத்தியமா எனக்கு தெரியல. என்னடி இங்கிலீஷ், என்னடி இத்தனோண்டு முத்தம்? அப்ப இங்கிலீஷ் முத்தம் பாத்தீங்களாங்கய்யா? எந்த அளவு அப்டேட்டடா இருக்காங்க பாத்தீங்களாங்கய்யா? ஆனா தமிழை வளர்த்தாங்கன்னு சொன்னேன்ல, வளையல் வளையல் வளையல்னு அத்தனை வளையல் கொடுத்தாங்களேங்கய்யா.
ஆஹா, ஆ இத்தனை நீ போட்டிருக்க இத்தனை வளையலுக்கும் பாட்டு பாட முடியாது.
ஏங்க சரி, ஒரு வளையலும் பாடுங்கய்யா.
எல்லாம் பதினெட்டு ரூபா ஒவ்வொன்றும்.
ஏழு ரூபாங்கய்யா.
ஆனா வளையல் வளையல்னு அந்த காலத்துல கொடுத்தான்.
ஆமாங்கய்யா.
பொண்டாட்டி புருஷே ரெண்டாக இருந்தா மூணாக செய்யும் வளையல். சில சித்தான உடம்பு பத்தாம இருந்தா ஒத்தாச செய்யும் வளையல். அமனார மாமியார சாமியார மாத்தி விட மந்திரிச்சு தந்த வளையல். இளம் காளையர்கள் கெஞ்சி வர கன்னியர்கள் கொஞ்சி வர தூதாக வந்த வளையல். கல்யாண பொண்ணு கண்ணான கண்ணு கொண்டாடி வரும் வளையல்.
அடடடடா, பாஸ்டன்ல பொண்ணை காதலிச்சு கல்யாணம் பண்ணா கூட நம்ம பாப்பாரி பாப்பாரப்பட்டி பையனா இருந்தா உங்க ஊர் எதுன்னு கேட்டா பாஸ்டன்னு சொல்ல மாட்டான், என் ஊரு பாப்பாரப்பட்டி தான்னு சொல்லுவான். அதே மாதிரிதான் கவியரசர் கண்ணதாசன் ஐயா எங்க சுத்தினாலும் கூட அன்னை தமிழ் மொழியில வந்து நின்னாருங்கய்யா. பாட்டு கொடுக்குறாங்க. எப்படி தெரியுமா சிச்சுவேஷன், எப்படி தெரியுமா படத்துக்கு? இந்த மாதிரி விவசாயத்துக்கான பாடல்களே இல்லாம போயிருச்சுங்க. கதாநாயகன் புரட்சி தலைவர், அவர் முன்னாடி ஏர் ஓட்டிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு.
ஆமா,
கதாநாயகிகள் யாருன்னா அவரு மாமே மகன், கதாநாயகிகள் அத்தை மகளுக. ரெண்டு பேரும் வித நெல்ல தூவிக்கிட்டு வந்துகிட்டு இருக்காங்க. இப்பயும் விவசாயத்துக்கு பாட்டை பாட்டை கொடுத்துருக்குறாங்க. உங்க பாட்டை நான் பாடிடுறேன் கண்டிப்பா, ஏன்னா அந்த பாட்டுல நல்லா சீர்திருத்தம் பண்ணுதா இல்லையா? ஏ வாடாமா புள்ள வாழ பழ தோப்புல வாலிபால் ஆடலாமா, ஆடும் சாக்குல சைக்கிள் கேப்புல கிடுக்கு பூட்டி போடலாமா, என் மூக்கு கிளை பல்ல பல்ல மொத்தங்கோடு பல்ல பல்ல கடிச்சு புட்டா பல்ல பல்ல கத்த கூடாது. எப்படி எப்படி இந்த அட்டையெல்லாம் ஒத்துக்க மாட்டோம் டிடி. ஆனாங்கய்யா எங்க பாட்டு எப்படி தெரியுமா, விவசாயத்துக்கு அடனா மீனவன் தண்ணிக்குள்ள சாகுறாங்கய்யா, விவசாயிகள் தண்ணி இல்லாம சாகுறாங்க. தமிழ்நாட்டுல மட்டும்தானையா தண்ணி அடிச்சு தண்ணி அடிச்சே சாகுறாங்க. இந்த நிலை மாறணும்னா முதல்ல போதை ஏற்றாத பாட்டு இருக்கணுங்க. பாட்டு கொடுக்குறாங்க. பாவாடை காத்தோடு ஆட ஆட பருவங்கள் பந்தாட ஆட ஆட பாவாடை காத்தோடு ஆட பருவங்கள் பந்தாட ஆட ஆட காலோடு கால் பின்னி ஆட ஆட கள்ளுண்ட வண்டாக ஆடு கட்டோடு குழலாட ஆட ஆட கண்ணின்ற மீனாட ஆட.
ஆட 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 ஓ ஆ ஆ தென்னை மரத்தோப்பாக தேவார பாட்டாக புன்னை மரம் பூச்சொரிய சின்னவளே நீயாடு, கண்டாங்கி மீனாடு கன்னி மனம் நானாடு, ரெண்டு பக்கம் நானாட சொந்தமே நீயாடு, சொந்தமே நீயாடு, கட்டோடு குடலாட ஆட
ஓடு குழலாட ஆட கண்ணின்ற மீனா
கல்லுண்ட வண்டாக ஆட. ஆடாடாடாடா சபா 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 சபா.
ஆடா. நல்லா ஜோர கை தட்டுங்க பாப்போம். உண்மையாவே எங்களுடைய இசை மேஸ்ட்ரோ எங்களுடைய கோபி அண்ணன், எங்களுடைய கிருபா அண்ணன், அப்பா எவ்வளவு போராட்டங்களை தாண்டி இவ்வளவு வெற்றிகரமான நிகழ்ச்சிகளை தர வேண்டி இருக்குன்னு சொல்லுங்க.
ஆனா இதே பாப்பாரப்பட்டியில ஒரு கல்யாணம் நடக்குது.
சரிங்கய்யா,
மாப்பிள்ளை பாப்பாரப்பட்டி,
சரிங்கய்யா,
பைய பொண்ணு வந்து அரூர் கீரைப்பட்டி.
சரிங்கய்யா,
அங்கிருந்து இந்த ஊருக்கு வாக்கப்படுறதுக்கு ஒரு பொம்பளை புள்ள வருது புருஷன் வீட்டுக்கு.
சரிங்கய்யா. ம்,
அப்ப வரும்போது அந்த மண்டபத்தில் அந்த பொண்ணு இறங்கும் போது என்ன பாட்டு போடுவாங்க ஆடியோக்காரங்க?
அவங்க பாட்டா போட போறாங்க.
வாராயன் தோழி வாராயோ, மணப்பந்தல் காண வாராயோ, மணமேடை தன்னில் குணமே காணும் திருநாளை காண வாராயோ.
வாராயோ தோழி வாராயோ, மனப்பந்தல் காண வாராயோ.
அருமையா போடுவான். அந்த பாட்டு இருக்கும்.
அதான்
ஆனா இப்போ ஒரு பாட்டு வந்திருக்குமா உங்க பாட்டு?
என்ன பாட்டுங்கய்யா?
உங்க பா கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம் வாடிங்கிறான்.
இதுக்கெல்லாமாங்கய்யா பாட்டு கொடுத்துருக்காங்க?
கிருபா, இந்த பாட்டு உனக்கு தெரியுமா? தெரியாதா? அதனாலதான் அந்த ரெண்டோட இருக்கிற. கோபி அண்ணா உங்களுக்கு தெரியுமா அந்த பாட்டு? அவருக்கே தெரியல. ஏய் சரி, கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம் வாடிங்கிறான்.
ரெண்டுக்கே தெரியல.
அப்படி ஒரு பாடல்.
வாங்க.
ஏமா உனக்கு தெரியுமா அந்த பாட்டு?
என்னங்க ஐயா
கல்யாணத்துக்கு முன்னால ஒத்திகை பார்க்கலாம் வாடிங்கிறான்.
முழு பாட்டு தெரியுங்கய்யா?
முழு பாட்டுமே தெரியுமா? குடும்பம் விளங்கு போ. சொல்லு சொல்லு, முதல்ல முதல் வரி சொல்லு. டியூன் போடுங்கண்ணே.
ஆமா
அந்த அந்த பாட்டு அந்த பாட்டு சொல்லு சொல்லுமா சொல்லுமா. கட்டிக்கிட முன்னே நாம ஒத்திகைய பார்க்கலாண்டி, கத்துக்கடி மாமங்கிட்ட அத்தனையும் அத்துப்படி, விடமாட்டே உன்னை நானே, உன்னை பிச்சு தின்ன போறேன் நானே. டீ கடை பண்ணு பாரு, பிச்சு பிச்சு திப்பான். அந்த மூதேவி பார்த்துக்கிட்டே இருப்பான்.
ஐயா, நான் என்னங்கய்யா பாட்டு நான் கேட்கிறேன்.
இதெல்லாம் பாடலாம், இதெல்லாம் பாடலாமா?
எத்தனை வருஷம் பட்டிமன்ற நடுவர அனுபவம் அப்படின்னு கேட்கறாங்கன்னு வச்சுக்கோங்க. நீங்க நாற்பத்தி ஆறாவது வருஷம் முடிஞ்சு நாற்பத்தி ஏழாவது வருஷத்துல ஐயா அடி எடுத்து வச்சிருக்கிறாங்க. நல்லா பாராட்டு தெரிவிச்சிருங்க. இத்தனை வருஷம் அனுபவம் இருக்குன்னு நீங்க சொல்லுவீங்க. பல வெளிநாடுகள் போயிட்டு வந்த லிஸ்ட்டை சொல்லுவீங்க. குவைத், மலேசியா, கனடா இதெல்லாம் சொல்லிக்கிட்டு வருவீங்க. நீங்க எத்தனை வருஷம் ஜவுளி துறையில உங்களுக்கு அனுபவம் இருக்குன்னு கேட்டா கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வருஷம் நீங்க சொல்லுவீங்க. கீபோர்டு வாசிக்கிறதுல எத்தனை வருஷம் அனுபவம்னு கேட்டா நீங்க சொல்லுவீங்க நாற்பது வருஷம் சொல்லுவீங்க. நீங்க எத்தனை வருஷம்னு சொல்லுவீங்க? இப்படி அவங்க அவங்க துறை சார்ந்து சொல்லலாங்க. நான் கேட்குறேங்க, ஒரு இடத்துல பொண்ணு பார்க்க போகும் பொழுது அங்க போய் யாராவது அனுபவத்தை சொல்லுவாங்களா? அனுபவத்தை சொல்லி எனக்கு இத்தனை பொண்ணுங்களோட ஏற்கனவே வாழ்ந்து பழக்கம்மா, அதனால நான் உங்க பொண்ணை நல்லா வச்சுக்குவேன், நான் கொடுப்பாங்களா?
தமிழ்நாட்டினுடைய பண்பாட்டுக்கே விரோதம்.
கட்டையிலே ரெண்டு கொடுப்பாங்க. ஆ அது மாதிரி கட்டிக்கடி மாமங்கிட்ட அத்தனையும் அத்துப்படி. என்னங்க பாட்டு நான் கொடுத்து கொடுத்துருக்காங்க. இது உட்காந்து உய் உயிர் விசில் வேற அடிச்சுக்கிட்டு இருக்குமே. ஆனா தமிழ் பண்பாட்டுக்குரிய பாட்டு என்ன தெரியுமாங்கய்யா? அறுபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்த பாட்டு. முதல் வரி தான் நான் தொடங்குவேன். இவங்க எல்லாருமே சேர்ந்து கை தட்டலன்னு வச்சுக்கோங்கய்யா, நானும் அந்த பக்கமே உட்காந்துடுறேன். இந்த அருணா டிடி ரெண்டு பேரும் சேர்ந்து எதுவும் சதி பண்ணக்கூடாது, இப்பவே சொல்லிட்டேன். ஆமா, எங்களோட பாட்டு குத்து பாட்டு, தமிழை வளர்க்கக்கூடிய பாட்டுங்கய்யா. பாட்டு பாருங்க, எவ்வளவு பெரிய வேங்கையா, பெரிய வீரனாவே மீசையை முறுக்கிக்கிட்டு தெரியவனா இருந்தாலும் பெண்ணுகிட்ட வீரத்தை காட்டக்கூடாதுன்னு சொன்னதுங்க அந்த காலத்துல.
ஆனா கிலோனா நேரத்தினுடைய அருமை கருதி கேட்கிறேன்.
சொல்லுங்கய்யா, சொல்லுங்கய்யா.
ஆயிரம் பாட்டு இன்னைக்கு இந்த காலத்துல வந்தாலும் உங்க பாட்டு தமிழனுடைய மனசுல நெஞ்சத்துல என்னைக்குமே மறக்க மறப்பதில்லையே.
ம் நெஞ்சம் நிச்சயமா மறக்கவே மறக்காதுங்கய்யா. அதே மாதிரி பாப்பாரப்பட்டி மக்களையும் நெஞ்சங்கள் ஒருபோதும் மறக்கவே மறக்காது. ஏன்னா இப்ப காலங்கள் எவ்வளவோ மாறி போனாலும் சோறு, பழைய சோறு ஃப்ரைட் ரைஸா வந்துருச்சு. நம்ம நாக்கு டேஸ்ட்லாம் மாறி போயிருச்சு. எத்தனை மாற்றங்கள் வந்தாலும் அம்மாவை அம்மான்னு தான் சொல்றோமே தவிர அத்தைன்னு ஒருபோதும் சொல்லவே மாட்டோம். காலம் அந்த காலத்துல எப்படி இருந்துச்சு, இந்த காலத்துல எப்படி இருக்கு? அந்த காலத்துல ஆன்லைன் கிடையாது, ஆனால் ஆணிடம் வீரம் இருந்தது. இன்டர்நெட் கிடையாது, ஆனால் இன்பம் இருந்தது. ஓப்போ கிடையாது, ஆனால் ஒழுக்கம் இருந்தது. வாட்ஸ்அப் கிடையாது, ஆனால் வாழ்க்கை இருந்தது. மொத்தத்தில் பைபாஸ் ரோடும் கிடையாது, பைபாஸ் சர்ஜரியும் கிடையாதுயா. வாழ்க்கை நல்ல முறையா போய்கிட்டு இருந்துச்சு. அதனாலதான் இந்த காலத்து வாழ்க்கை, திரைப்பட வாழ்க்கை அப்படிங்கிறது திரைப்பட பாடல்களாகட்டும் திரைப்படங்களாகட்டும் சமூகத்தை சீரழிக்குதுன்னு சொல்றோம். எங்களோட பாட்டு என்றைக்குமே மக்களுடைய மனசுல ஒருபோதும் அழியவே அழியாதேங்க. பாட்டு கொடுத்தாங்க பாருங்க, ஃபுல் சவுண்டு வச்சிருந்தேன். எக்கோ இருக்குல்ல, எக்கோ ரொம்ப கடினமான பாடல். நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உன்னை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சம் மறப்பதில்லை, அது நினைவை இழக்கவில்லை.